ArasiyalVengayamத்தின் அன்பு வணக்கம். ஒரு ரெண்டு நாளா விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் சமூக வலைதளங்கள்ல பேசு பொருளா இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரணத்தை தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து சென்னையில ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. என்னன்னா, மது ஒழிப்பு ஆர்ப்பாட்டம். தமிழ்நாட்டுல பூரண மதுவிலக்கு கொண்டு வரணும். அது மட்டும் இல்லாம இந்திய அளவுல ஒரு தேசிய கொள்கையா மது விலக்க, மது ஒழிப்ப ஒரு கொள்கையா வர இருக்கணும் அப்படின்னு கேட்டு ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துறாங்க. அந்த ஆர்ப்பாட்ட ஆர்ப்பாட்டத்தோட நிறுத்தாம அதை தொடர்ந்து அண்ணன் திருமா வந்து அந்த மேடையிலேயே மது ஒழிப்பு மகளிர் மாநாடு அப்படின்னே அறிவிச்சாரு. அதை செப்டம்பர் பதினேழாம் தேதி அறிவிச்சார். செப்டம்பர் பதினேழாம் தேதி பெரியார் பிறந்த நாள் அன்னைக்கு அறிவிச்சுட்டு, அது கால நெருக்கடி, நேர நெருக்கடி இருக்கு, அப்போ நாடாளுமன்றம் வேற நடந்துகிட்டு இருந்ததுனால மாநாட்டு வேலைகளை சரிவர கவனிக்க முடியாது அப்படிங்கிற காரணத்தினால மாநாட்டு தேதியை தள்ளி வச்சாரு. அக்டோபர் ரெண்டு அப்படின்னு மாத்தி அறிவிச்சார். அக்டோபர் ரெண்டு மாத்தி அறிவிச்சுட்டு அதை பத்தி தான் அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல பேசிக்கிட்டு இருந்தாரு. எந்த ஜனநாயக சக்திகளும் யார் வேண்டுமானாலும் இந்த மது ஒழிப்பு மாநாட்டுல கலந்துக்கலாம். இது ஒரு கட்சி மாநாடு கிடையாது, இது மக்களின் கோரிக்கைக்கான மாநாடு, மக்கள் பிரச்சனைக்கான மாநாடு. அதனால மக்கள் பிரச்சனைக்கு மதுவை ஒழிக்கணும், மதுவிலக்கு வேணும்னு விரும்புற எந்த கட்சி யார் வேணாலும் பங்கெடுக்கலாம், அதிமுக வேண்டுமானாலும் பங்கெடுக்கலாம் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டார். மக்கள் பிரச்சனைகளை மட்டுமே முன்னிறுத்துறது, கட்சியில கொள்கையில வேறு வேறு நிலைப்பாடுகள் இருந்தாலும் மக்கள் பிரச்சனைகளுக்கு ஒன்றிணையலாம் வாங்க அப்படின்னு கட்சி கடந்து பேசுறது, கட்சி கடந்து ஒன்றிணைகிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஜனநாயகத்தன்மை கொண்ட ஒரு விஷயம். அது தமிழ்நாட்டுல மட்டுமே நிகழக்கூடிய ஒரு விஷயமா இன்றளவும் இருக்கு. ஒரு ஜனநாயக பூர்வமான நடவடிக்கையை நம்ம எவ்வளோ அகமகிழ்ச்சியோட வரவேற்கணும். அதுவும் ஒரு மக்களுக்கான பிரச்சனையை ஜனநாயக பூர்வமா அணுகும் போது அண்ணன் திருமா எப்பவுமே ஒரு எந்த ஒரு பிரச்சனையையும் பொது பிரச்சனையா மாத்தத்தான் முயற்சி பண்ணுவார். நாம நம்மது, நமக்குள்ள நாமெல்லாம் வாங்க, நம்ம சாதிக்காரன்லாம் வாங்க, நம்ம கட்சிக்காரன்லாம் வாங்கன்னு எதையும் எப்பவும் அணுகிறது இல்லை. அவரு எப்பவுமே எந்த ஒரு பிரச்சனையுமே, அது ஆணவ படுகொலையா இருக்கட்டும், சாதி படுகொலையா இருக்கட்டும், வன்முறை எந்த ஒரு வன்முறையா இருக்கட்டும், கட்சி ரீதியான பிரச்சனையா இருக்கட்டும், ஏன் அவ அவரோட கட்சி கொடியை ஏத்த விடாம பண்ற பிரச்சனையா கூட இருக்கட்டும், அதை பொதுமக்கள் கிட்ட கொண்டு போவார், பொது சமூகத்துக்கிட்ட கொண்டு போவார், அதை ஒரு விவாதத்துக்கு உட்படுத்துவார். இங்க பார், எல்லாரும் கொடியேத்துற இடத்துல என்ன கொடியேற்ற விட மாட்டேங்கிறான், இவங்களுக்கு என்ன பிரச்சனை, இந்த காவல்துறைக்கு என்ன பிரச்சனை, ஆட்சி மாறினாலும் காட்சி மாற மாட்டேங்குது, அதிகார வர்க்கத்துல எல்லா சாதி மனப்பான்மையோட இருக்கான், காவல்துறையில சாதி மனப்பான்மையோட இருக்கான் அப்படிங்கிறத ஒரு விவாதத்துக்கு உட்படுத்தி பொது சமூகத்துக்கு எடுத்துட்டு போவார். அப்படி இவர் இந்த மதுவிலக்கு அப்படிங்கிற கோரிக்கை வந்து எந்த நோக்கத்துக்கானது அப்படிங்கிறத எடுத்து சொல்லிட்டு இப்படி எல்லாரும் வந்து பங்கெடுத்துக்கலாம்னு சொன்னதை திமுக அதிமுகவோட மட்டுமே கனெக்ட் பண்ணி அந்த விவாதத்தையே, அந்த ஜனநாயகத்தன்மையே சுருக்கி அதை வலுவிழக்க வைக்கிற வேலையை ஒரு கூட்டம் பார்த்துக்கிட்டே இருக்கு.
த வா வாயை வாடகைக்கு விடுற சில பேர் அதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கான். அது மட்டும் இல்லாமல் இதில் நாங்கள் தலைவர்கள் எல்லாம் கருத்து சொல்கிறோம் அப்படின்னு ஒரு சிலர்லாம் கருத்து சொல்லியிருக்காங்க. அதில் மிக முக்கிய தலைவர், நம்ம விட்டுறவே முடியாத தவிர்க்கவே முடியாத ஒரு தலைவர் இருக்காரு, அவர் தான் அண்ணன் சீமான். அண்ணன் சீமான் என்ன சொல்லியிருக்காரு, எங்கள் அண்ணன் திருமாவளவன் சொல்றதை நாங்கள் வரவேற்கிறோம், ஆனால் அந்த கருத்தை ஏற்க முடியாது. என்னன்னா அவர் எங்கிருந்து அதை பேசுறார், மது ஒழிப்புன்னு பேசுறாரு, மதுவிலக்கு வேணும்னு பேசுறாரு, அதை எங்கிருந்து அவர் பேசுறாரு? திமுக கூட்டணியிலிருந்து பேசுறார். திமுக இலக்கு வச்சு சாராயத்தை வித்துக்கிட்டு இருக்கு, அப்புறம் எப்படி திமுக கூட்டணியிலிருந்து அவர் மதுவிலக்க பேசலாம் அப்படின்னு. சரி, நம்ம நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் சொல்ற மாதிரியே விடுதலை சிறுத்தைகள் பேசுறதும் அண்ணன் திருமாவளவன் பேசுறதும் ஏற்கத்தக்கது இல்லைன்னே வச்சுப்போமே. எப்படிப்பா நீ கூட்டணியில் இருந்துகிட்டே நீ போராடுவ, அதை எப்படி நீ மக்களுக்கான போராட்டம் நாங்க ஏத்துக்க முடியும் அப்படின்னே நம்ம வச்சுப்போமே. ஒரு வாதத்துக்கு நம்ம எடுத்துக்கிட்டா கூட, இப்ப அண்ணன் சீமான் இருக்கார். அண்ணன் சீமானுக்கும் திமுகவுக்கும் பரம பகை, நாமெல்லாம் நம்புற அளவுக்கு பரம பகை, முட்டிக்கிட்டு இருக்காங்க. திராவிடத்தை ஒழிக்கத்தாண்டா நான் வந்திருக்கேன் அப்படின்னு, பானையை உடைக்கத்தாண்டா நான் வந்திருக்கேன்னு ஒருத்தர் பேசினார் பாருங்க, அவரை அடுத்து பேசுவோம். அப்படி திராவிடத்தை ஒழிக்கத்தாண்டா நான் வந்திருக்கேன் அப்படின்னு அண்ணன் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கார். உங்களுக்கு எந்த கட்டாயமும் இல்லைல்ல, நிர்பந்தமும் இல்லைல்ல, போய் மாநாடு நடத்த வேண்டியதானே, ஆர்ப்பாட்டத்தை நடத்த வேண்டியதானே. கள்ளக்குறிச்சிக்கே போய் பார்க்கல வெண்ண. இப்போ வந்து உள்ள கூட்டணிக்குள்ள இருந்தே ஜனநாயக பூர்வமா எல்லாருக்கும் அழைப்பு விடுத்து ஓப்பனா சொல்றார், உங்களுக்கு மக்கள் மீது அக்கறை இருக்கா, மக்களின் எதிர்காலத்தின் மீது அக்கறை இருக்கா, இளைஞர்கள் மாணவர்கள் எதிர்காலத்தின் மீது அக்கறை இருக்கா, பங்கெடுத்துக்குங்க. பாமக பாஜக தவிர அதுக்கு அடுத்து வருவோம், பங்கெடுத்துக்குங்க, குரல் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றார். யாருக்கு இந்த துணிச்சல் வரும்? இந்த துணிவு கூட்டணிக்குள்ளேயே இருந்து, ஆளுங்கட்சி கூட்டணிக்குள்ளேயே இருந்து இப்படி ஒரு கோரிக்கையை வைக்க, அறைகூவல் விடுக்க எந்த தலைவனுக்கு துணிச்சல் இருக்கும்? சரி, அண்ணன் திருமா வைக்கிற கோரிக்கை ஏற்பு உடையது இல்லை அப்படின்னா எந்த ஒரு நிர்பந்தத்துக்கும் ஆட்படாத அப்படியே சுதந்திர பறவையா மக்களுக்காக மட்டுமே போராடிக்கிட்டு இருக்கிற அண்ணன் சீமான் வந்து கோரிக்கை வைக்கட்டுமே, போராட்டம் பண்ணட்டுமே, டாஸ்மாக இழுத்து மூடுற வரைக்கும் உண்ணாவிரத உண்ணாவிரத உட்காருவேன்னு சொல்லிட்டு உங்க தம்பிகள்லாம் கூட்டு வந்து படுத்துட்டு படுத்துருங்களேன். டா கடை முன்னாடி கடை முன்னாடி பண்ணா க கடையை காலி பண்ணிடுவாங்களா தம்பிகள்லாம்? நீங்களும் சேர்ந்து வட்டமா என்னை சுத்தி மறைச்சு உட்காந்துங்க, டாஸ்மாக் கடையே நாம இன்னைக்கு குடிச்சே காலி பண்றோம் கொய்யால போராட்டம்ன்ற பேர்ல, இதுல உள்ள சரக்கெல்லாம் காலி ஆன பிறகுதான் இங்க போராட்டத்தையே முடிக்கிறோன்னு நீங்க தலைமை தாங்கிருவீங்களோ அதுக்கு? அதனாலதான் நீங்க போராட்டம் பண்ணலையா? எல்லா நெருக்கடிகளை தாண்டியும் ஒரு தலைவன் வந்து மக்களுக்காக குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கார். நெருக்கடிகள் சூழ்ந்த போதும் கொள்கை நெறி மீறாமல் வாழ்தல் வீரம், நெருப்பலைக்குள் வீழ்ந்த போதும் அடிமை நெறி மீறி பாய்தல் தீரம் அப்படிங்கிற அவர் சொன்ன அந்த விடுதலை முழக்கத்துக்கு ஏற்ப அத்தனை நெருக்கடிகளும் சந்திச்சுக்கிட்டும் உள்ள இருந்துகிட்டே அவருக்கு எதிர்குரல் எழுப்பிக்கிட்டு இருக்காரு. காரணம் மக்கள், மக்கள் பக்கம் நிக்கிறது தான் அரசியல் அப்படின்னு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு தலைவன் அப்படிங்கிறதுனால. அதுக்கப்புறம் நம்ம அண்ணன் அன்புமணி ராமதாஸ், பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கருத்து சொல்லியிருக்கார். பத்திரிகையாளர்கள் கேட்கும்போது என்ன கேட்கிறாரு, இப்பவாவது திருமாவளவன் குரல் கொடுத்தாரே இதை எதிர்த்து, இப்பவாவது திமுகவை எதிர்த்து கேள்வி கேட்டாரே அப்படின்லாம் பேசுறார். அண்ணனுக்கு ஒரு சின்ன தகவல், அவர் வந்து அவர் கட்சி அரசியலுக்கு முன்னாடி வர்றதுக்கு முன்னாடி ஒரு இயக்கவாதியா இயங்கிக்கிட்டு இருக்கும் போதிலிருந்து மது எதிர்ப்பு பிரச்சாரத்தை தான் பண்ணிட்டு இருக்காரு. அவர் அதையே அவரே அவரே அதை சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இவர் எப்பவுமே ஒரு ஜனநாயகவாதியா தான் செயல்பட்டிருக்காரு. கட்சி கடந்து தான் மக்கள் பிரச்சனையை தான் முதன்மைப்படுத்தி அவர் இயங்கியிருக்காரு. அதையும் ஈழத்தமிழர் பிரச்சனையில அவர் நடந்துகிட்டதையும் அவரே பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு, பல இடங்கள்ல சொல்லியிருக்காரு. தாங்கள் நன்கு அறிந்ததே, இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற தோழர்களும் நன்கு அறிந்ததே. இதை தாண்டி நம்ம அந்த அன்புமணிக்கு ஒரு பதில் சொல்லணும் அப்படின்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு மது ஒழிப்பு மட்டுமே ஒரே ஒரு அரசியல் காரணம் கிடையாது. மது ஒழிப்புங்கிற அந்த ஒரு திட்டத்தை எதிர்த்து பண்றது மட்டுமே அரசியல் அப்படிங்கிறது கிடையாது. சில கட்சிகள்கள்லாம் அதை மட்டுமே பேசிக்கிட்டு தான் காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனா விடுதலை சிறுத்தைகள் அப்படி கிடையாது. விடுதலை சிறுத்தைகளுக்கு தினந்தோறும் பேச வேண்டிய மக்கள் பிரச்சனைகள் இருக்கு. எல்லாத்துக்கும் குரல் கொடுக்கணும், எல்லாத்துக்கும் ஆர்ப்பாட்டம் பண்ணணும், எல்லாத்துக்கும் போராட்டம் பண்ணணும், எல்லாத்துக்கும் மக்கள் கூட போய் நிக்கணும். ஆணவ படுகொலைகள், நாடக காதல் பிரச்சனைன்னு சொல்லிட்டு அந்த ஆணவ படுகொலைகள், சாதிய படுகொலைகள், தீண்டாமை, கோயில் தீண்டாமை, இப்படின்னு அது மட்டும் இல்லாம தினந்தோறும் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்காக மக்க வந்து சந்திக்கிற மக்களை பார்க்கணும், இப்படின்னு தினந்தோறும் ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு தலைவன் அவர். அவர் ஒரே ஒரு விஷயத்த மட்டும் நமக்கு இதை விட்டா அரசியலே இல்லை, இது யாராவது தப்பி தவறி மதுவிலக்கு கொண்டு வந்துட்டா நம்ம என்னடா பண்றது, தலையில துண்டை போட்டுட்டு இதுக்கு மேல நம்ம அரசியல் எதிர்காலமே கேள்விக்குறியா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிற நிலையில அவர் கட்சியை நடத்தல. அவர் வெறும் அரசியலுக்காக கட்சி நடத்தல, மக்கள் பிரச்சனைகளை மட்டுமே முன்னிறுத்தி அதுக்காக மட்டுமே ஓடிக்கிட்டு இருக்காரு. எந்நேரம் மது பிரச்சனை, மது ஒழிப்பு எங்களோட தீவிர கொள்கை, மது ஒழிப்பை நாங்க தான் உயிர் மூச்சா போராடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கள்ளக்குறிச்சி விவகாரத்துல அறுபதுக்கும் மேற்பட்டோர் மரணம் அடைஞ்ச பிறகும், விசச்சாராய மரணம் அடைஞ்ச பிறகும் ஒரு சின்ன ஆர்ப்பாட்டத்தை கூட பண்ண மாட்டேன்னு வீட்டுல உட்காந்துக்கிட்டு இல்லை. கூட்டணி கட்சியிலே இருந்துகிட்டு போய் சந்திச்ச உடனே அந்த கோவத்திலே வந்து ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சார், அதிலே போராட்டத்தை மாநாடு அறிவிச்சிருக்காரு. நாங்க வாழ்நாள் முழுக்க எங்களது மது ஒழிப்பு தான் எங்க கட்சிக்கு ஒரே ஒரு கொள்கை அப்படின்னு சொல்ற பாட்டாளி மக்கள் கட்சி தேதி பின்னர் அறிவிக்கப்படும் சொல்லிட்டு இன்னைய வரைக்கும் அறிவிச்சுக்கிட்டே இருக்காங்க. பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு பிரச்சனை சட்டமன்றத்துல வாக்குவாதமா போய்கிட்டு இருப்ப மறுபடியும் மசோதா நிறைவேற்றல அப்படின்னு சட்டமன்றத்துல எல்லா அமைச்சர்களும் பாமகவுக்கு பதில் கொடுத்துக்கிட்டு வாக்குவாதம் போய்கிட்டு இருக்கிறப்ப பத்திரிகையாளர்கள் கேட்கறாங்க, இது குறித்து நீங்க ஏதாவது போராட்டம் ஆர்ப்பாட்டம் ஏதாவது நடத்துவீங்களா அப்படின்னா, நாங்க கலந்து பேசிக்கிட்டு இருக்கோம், தேதி பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னாரு. இதே கள்ளக்குறிச்சி விவகாரத்திலையும் அங்க பார்த்துட்டு வந்து வெளியே பிரஸ் மீட்ல என்ன சொல்றாரு, நீங்க இதுக்காக ஏதாவது ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணிட்டு பண்ணுவீங்களா அப்படின்னு பத்திரிகையாளர்கள் கேட்டதுக்கு, நாங்க கலந்து கட்சிக்காரங்க கிட்ட கலந்து ஆலோசித்துட்டு தேதி பின்னர் அறிவிப்போம், பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாரு.
நாடாளுமன்றத்துக்கு எப்போ போவீங்க அப்படின்னு கேட்டா தேதி பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்வீங்களா? சொல்லியிருப்பீங்க. இப்படி எல்லாத்துக்கும் தேதி பின்னர் அறிவிக்கப்படும் பின்னர் அறிவிக்கப்படும் சொல்லி தேதியே அறிவிக்காம மக்கள் பிரச்சனையை கண்டுக்காம விடுற தலைவரா அண்ணன் திருமா இல்லை, விடுதலை சிறுத்தைகள் கட்சி இல்லை. உடனுக்கு உடனா மக்கள் ப பிரச்சனைகளுக்கு போ போராட்டங்களை முடிவுகளை அவங்களோட துணை நிற்கிறத தொடர்ந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி. ஒரு சாதாரண சராசரியான ஒரு அரசியல் கட்சியா விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருந்திருந்தா இன்னைக்கு அவங்களோட உயரம் இன்றைக்கு இருக்கிறத விட அதிகமா இருக்க வாய்ப்பு இருக்கு. இந்த சீமான் நேத்து கட்சி ஆரம்பிச்சு இன்னிலிருந்து நான் முதலமைச்சர் ஆயிட்டா நான் அதிபர் ஆயிடுவேன், நான் ஆளுநர் மாளிகைக்கு பூட்டு போட்டுருவேன், நான் நெய்தல் படையை உருவாக்கிடுவேன், தொப்பை வச்சிருக்கிறவங்களுக்கு போலீஸ் வேலை கொடுத்துருவேன், நான் ஆட்சிக்கு வந்தால் குள்ளமா இருக்கிறவங்க எல்லாம் போலீஸ் ஆயிடுவாங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தால் ஒரு சொட்டு மது இருக்காது அப்படின்னு நான் ஆட்சிக்கு வந்தால் நான் ஆட்சிக்கு வந்தால் முதல் நாள் முதல் கையெழுத்து அப்படின்னு ஒரு சராசரி அரசியல் கட்சி தலைவரா அண்ணன் திருமா பேசியிருந்தா, அவர் சுயநலத்தோட இயங்கியிருந்தா அவங்க கட்சி அவங்களோட வளர்ச்சி அப்படிங்கிறது வேற லெவல்ல இருந்திருக்கும். ஆனா எப்பவுமே மக்கள் பிரச்சனை மக்கள் பிரச்சனை மக்கள் பிரச்சனை அப்படிங்கிறத அதை மட்டுமே முதன்மைப்படுத்தி ஒரு அரசியல் கட்சி தேர்தலையே ரெண்டாம் பட்சமா பாக்குது அப்படின்னா அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி மட்டும்தான், வேற எந்த கட்சியும் இல்லை. முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் கூட்டணி கணக்கு போடுற கட்சிகள் எங்க? தேர்தலுக்கு சில மாசங்கள் முன்னாடி அவசர அவசரமா அண்ணன் சொன்ன மாதிரியே பரீட்சைக்கு முன்னால் நாள் படிக்கிற மாணவன் மாதிரி அவசர அவசரமா தேர்தலை அணுகிற விடுதலை சிறுத்தைகள் கட்சி எங்க? மற்ற முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் மக்கள் பிரச்சனைகளை மட்டுமே சந்திக்கிறது தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. உங்ககிட்ட ஆட்சியை கொடுங்க ஆட்சியை கொடுங்கன்னு ஏற்கனவே ஆட்சியில இருக்கிறவங்க கிட்ட கெஞ்சுறதும் விடுதலை சிறுத்தைகள் கிடையாது. நாங்க வந்தா இதெல்லாம் பண்ணிடுவோம் அதெல்லாம் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெத்து வாய் சவடால் விடுறதும் விடுதலை சிறுத்தைகள் கிடையாது. நாம இப்ப இருக்கிற இடத்துல இருந்தே மக்களுக்கு என்ன பண்ண முடியும், மக்களுக்காக எந்த அளவுக்கு தீவிரமா களத்துல நிக்க முடியும் அப்படின்னு யோசிச்சு செயல்படுறவங்க மட்டும்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இதை நாம பேச விடுதலை சிறுத்தை கட்சி காரணம் இருக்கணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. ஒரு ஜனநாயகவாதியா முற்போக்குவாதியா வெளியிலிருந்து அரசியலை கவனிக்கிற நபரா இருந்தாலே போதும். யார் மக்களுக்காக நிக்கிறாங்க, யார் சந்தர்ப்பவாதியா இருக்கிறாங்க, யார் சுயநலவாதியா இருக்கிறாங்க அப்படிங்கிறத தெளிவா உணர முடியும், மக்களுக்கு எடுத்து கூற முடியும். விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட இந்த ஜனநாயக பூர்வமான அறிவிப்பை, ஜனநாயக தன்மை கொண்ட ஒரு போராட்டத்தை எல்லாரும் அங்கீகரிக்கணும். கூடுதலா அங்கீகாரம் கொடுத்து இன்னும் ஒரு சதவீதம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுமே தவிர அதை வெறும் திமுக அதிமுகக்குள்ள சுருக்கி ஒரு மக்கள் பிரச்சனையை கட்சி பிரச்சனையா மாத்தி ஒரு கூட்டணி பிரச்சனையா மாத்தி வலுவிழக்க செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதா நம்ம எதிர்பார்ப்பு. தொடர்ந்து பேசுவோம், தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.